SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து பங்குனி உத்திரங்க, சரிங்களா? இது வந்து மிக ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். இன்னைக்கு முருகப்பெருமானுக்கு வந்து திருமணம் நடைபெற்ற ஒரு நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து பாற்கடலிலிருந்து தோன்றிய நாள். இப்படி பலவிதமான விசேஷமான அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு இந்த உத்திரம். முக்கியமாக வந்து உத்திர நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப அற்புதம். ஓகேங்களா? எதனால அப்படின்னா முருகப்பெருமானுடைய திருமண கோலம் வந்து இன்னைக்கு காலையிலே சில கோயிலில் பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து மேரேஜ் எல்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா மதியம் வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா உத்திர நட்சத்திரம் இருக்குது. ஓகேங்களா? ஈவினிங் வந்து ஒரு 4 o'clock வரைக்கும் தான் உத்திர நட்சத்திரம் இருக்கிறதுனால காலையிலேயே வந்து முருகப்பெருமானுக்கும் வள்ளி தெய்வசேனா சமேத முருகப்பெருமானுக்கு வந்து திருக்கல்யாணம் எல்லாம் நடத்துவாங்க. முதல் நாள்ல இருந்து வந்து நீங்கள் விரதம் இருக்கலாம். ஓகேங்களா? பங்குனி உத்திர விரதம். அதுக்கப்புறம் வந்து மறுநாள் காலையிலே எழுந்திரிச்சு வீட்டில் நம்ம முருகப்பெருமான் வழிபாடு, கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம். நீங்கள் உங்களுடைய மனசுக்கு பிடித்த அந்த பதிகங்கள் எல்லாம் பாடுங்க. பாடிட்டு அதுக்கப்புறம் வந்து திருக்கல்யாண வைபவத்துக்கு வந்து நேரடியாக கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண காட்சியை வந்து கண்டு மகிழுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து மதியம் வந்து சாப்பாடு ரெடி பண்ணி முருகப்பெருமானுக்கு வந்து சாப்பாடு வந்து நெய்வேத்தியமாக பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? இதேமாரி பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே விலகும். ரொம்ப ரொம்ப நாளாக வந்து சில பேர் வீடு வாங்கலாம், ஒரு லேண்டு வாங்கலாம், விவசாயம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு லேண்டு வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன், அதுக்கு வந்து தடைகள் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த விரதத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? உத்திர நட்சத்திரம் எப்படின்னா வந்து ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு. சரிங்களா? அன்னைக்கு தான் வந்து மிக மிக சிறப்பு. அன்னைக்கு வந்து நீங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. திருமண காட்சியை பாருங்க. திருமணம் தாமதமாக இருப்பவர்களுக்கு திருமணம் நடைபெறும். ஓகேங்களா? வீடு நிலம் அமையும், வாகனம் அமையும், குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி நிலவும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், தொழிலில் ஏற்பட்ட தடைகள் அகலும், எதிர்பாராத எதிரிகள் மூலமாக ஏற்படக்கூடிய தொல்லைகள் எல்லாமே விலகுங்க. இப்படி ஒரு அற்புதமான ஒரு நாள் ஏப்ரல் 11 வெள்ளிக்கிழமை அன்று முருகப்பெருமானை வழிபடுங்கள். முருகப்பெருமானுடைய திருமண காட்சியை கண்டு மகிழுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.